நீலகிரி மாவட்டத்தில் இந்த ஆண்டு கோடை சீசனை முன்னிட்டு கோத்தகிரியில் கோடை விழாவின் முதல் கண்காட்சியாக காய்கறி கண்காட்சி இன்று துவங்கியது. இந்த காய்கறி கண்காட்சியை மாவட்ட ஆட்சித்தலைவர் லட்சுமி பவ்யா தன்னீரு ரிப்பன் வெட்டி துவக்கி வைத்தார். இன்றும் நாளையும் நடைபெறும் இந்த காய்கறி கண்காட்சியின் சுற்றுலா பயணிகளை கவர்வதற்காக டன் கணக்கிலான காய்கறிகளால் பல்வேறு உருவங்கள் வடிவமைக்கப்பட்டுள்ளன. குறிப்பாக நுழைவாயில் பகுதியில் அமைக்கப்பட்டுள்ள மயில் உருவமானது முருங்கைக்காய் தோகைகளோடு இடம்பெற்றுள்ளன. மேலும் பூங்காவில் நுழைந்தவுடன் கண்ணை கவரும் வகையில் பச்சை மிளகாய், கோவைக்காய்களை கொண்டு தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மை, தமிழர்களின் பாரம்பரிய வீர விளையாட்டான பெருமைப்படுத்தும் வகையில் ஆண் பெண் இருவரும் சிலம்பம் விளையாடுவது போல் வடிவங்கள் அமைக்கப்பட்டுள்ளது. இது மட்டுமின்றி பூங்கா மைய பகுதியில் 1.15 டன் நாட்டு கத்திரிக்காய்களால் 8 அடி உயரம் கொண்ட திமிரும் ஜல்லிக்கட்டு காளையை அடக்கும் காளையன், கேரட் மற்றும் கத்திரிக்காய்களால் உருவாக்கப்பட்ட வண்ணத்துப்பூச்சி, நாட்டு கத்திரிக்காய், கோவைக்காய்களான மரகத புறா, 800 கிலோ பச்சை மிளகாய்களால் ஜோடி கிளிகளின் கண்காட்சிகளில் இடம்பெற்றுள்ளன. இது மட்டுமின்றி தமிழகத்தில் உள்ள பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த தோட்டக்கலைத்துறை சார்பில் அரங்குகளில் வைக்கப்பட்டுள்ள மஞ்சள் பூசணி புலி, சிங்கம், நாட்டு கத்திரிக்காய்களால் உருவாக்கப்பட்ட மாட்டு வண்டி, கத்திரிக்காய்கள், முள்ளங்கிகளால் பாண்டோ, கரடிகள் போன்றவை வடிவமைக்கப்பட்டுள்ளது. கோத்தகிரியில் நடைபெறும் 13வது காய்கறி கண்காட்சியில் மொத்தம் 2.50 டன் காய்கறிகளால் பல்வேறு உருவங்கள் வடிவமைக்கப்பட்டுள்ளது. சுற்றுலா பயணிகளின் கண்களுக்கு விருந்தளித்து வருகிறது.